ஒவ்வொரு வாய்ப்புகளும் ஒரு அனுபவமே அப்படிங்கிற வாக்கியத்தில் எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. என்னோட லைஃப்பில் ஏதாவது ஒரு அனுபவம், ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். அதை எப்படியாவது முடிஞ்ச வரைக்கும் அதை அட்டன் பண்ணிடணும், அந்த வாய்ப்பை அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைப்பேன். Because அந்த அனுபவத்திலிருந்து எனக்கு புதுசாக யாராவது ஒரு லைஃபோட அடுத்த கட்டம் நகர்வதற்கு தேவையான லிங்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்களை கனெக்ட் பண்ணியிருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த அனுபவத்தில் நான் ஃபெயிலியர் ஆனதுலேருந்து ஒரு லேர்ன் பண்ணியிருப்பேன். இந்த ரெண்டு விஷயத்தில் நான் அப்ரோச் பண்ணுவேன் ஒரு ஒவ்வொரு வாய்ப்பையும். ஸோ கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டம் நகர்வதற்கான ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜாவது கண்டிப்பாக உதவும். ஒரு வாய்ப்பு நம்மளை தேடி வருது அப்படின்னா நம்மளுக்கு அவசியம் இல்லாமல் வராது அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. வாய்ப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக எந்த வாய்ப்பாக இருந்தாலும் தவற விடாதீங்க.